கர்ணனிடத்திலே போய், கர்ணா நன்றாக இருக்கிறாயா எல்லாம் பேசினார். பேசிவிட்டு ஒரு ஆசை வார்த்தை காட்டி பார்க்கிறார். வரமாட்டான் துரியோதனனை விட்டு இவன். காரணம், அர்ஜுனனை ஜென்ம எதிரியா நினைக்கிறான். எனவே இவன் நிச்சயமாக பாண்டவர்கள் பக்கம் வரமாட்டான். இருந்தாலும் ஒரு கல்லை போட்டு வைப்போமே. கர்ணா, பஞ்சபாண்டவர்கள் யார் என்று உனக்கு தெரியுமா? தெரியாது. எந்த தாயின் வயிற்றில் நீ பிறந்தாயோ அந்த தாயின் வயிற்றில் பிறந்தவர்கள் தான் பஞ்சபாண்டவர்கள். அப்படி என்றால் உன்னுடைய சகோதரர்கள் பஞ்சபாண்டவர்கள் என்று நான் சொல்ல வருகிறேன். அப்படியா? பஞ்சபாண்டவர்கள் என்னுடைய சகோதரர்களா? இது நாள் வரை பெற்றெடுத்த தாய் தந்தை யார் என்றே தெரியாத ஒரு இழிகுலத்தவன் என்று சொல்லி உலகமெல்லாம் என்னை ஏசியதே, அப்பொழுதெல்லாம் நான் என்ன பாடுபட்டு என் மனம் நொந்திருக்கிறேன் தெரியுமா கண்ணா? இப்பொழுது கடைசி நேரத்தில் வந்து என் தம்பியர்கள் இவர்கள் என்று சொல்லுகிறாயே கண்ணா, இந்த நேரத்தில் வந்து என்னை சொல்லுகிறாயே கண்ணா என்று கர்ணன் சொல்லுகிற போது கண்ணபெருமான் சொன்னார், கர்ணா, உன் தம்பியர்கள் வந்து விட்டார்கள். தெரிந்தோ தெரியாமலோ நீ அசுவ அர்ஜுன துரியோதனுக்கு நீ கடன்பட்டு விட்டாய். உன்னை அங்க தேசத்து அதிபதியாக ஆக்கினான், அரசனாக முடிசூட்டினான், நண்பனாக உயிர் நண்பனாக விளங்குகிறான். என்றாலும் கூட பெற்றெடுத்த உடன் பிறந்த அண்ணன் தம்பியர்களை விட நண்பனா பெரிது. ஆகவே பாண்டவர்கள் பக்கம் வந்துவிட்டால் பாண்டவர்கள் உன்னை அரசனாக்கி ஐவரும் உனக்கு குற்றேவல் செய்வார்கள், பாண்டவர்கள் பால் நீ வந்துவிடு என்று சொன்ன உடனே கர்ணன் சொன்னான், ஆரென்று அறியத்தகாத என்னை அரசனாக்கினான், முடிசூட்டினான், சீரை தந்தான், திருவை தந்தான், தனது பெரும் செல்வத்தை தந்தான். அது மட்டுமல்லாமல் இவ்வளவு சிறப்பையும் தந்த அந்த துரியோதனனை விட்டுவிட்டு இன்று நீ சொன்ன என் தம்பியர் பக்கம் நான் சென்று விட்டால் உலக மக்கள் என்னை பார்த்து சிரிக்க மாட்டார்களா? உலக மக்கள் நன்றி கொன்றவன் என்று என்னை பார்த்து சிரிக்க மாட்டார்களா? ஆகவே கண்ணா, என்றால் எனது பிறப்புணர்ந்தேன். நீ சொன்ன காரணத்தால் நான் குந்தியினுடைய மகன் என்ற பிறப்பு ரகசியத்தை நான் உணர்ந்து கொண்டேன். என்றாலும் கூட நான் அதற்காக மனம் மாறி என் தம்பியர்கள் பால் நான் சென்றால் உலகம் என்னை பார்த்து சிரிக்கும். ஆகவே நான் அவர்கள் பால் செல்ல மாட்டேன். அப்ப நான் என்னதான் செய்யட்டும் என்று கேட்டார் கண்ணபெருமான். அப்படியா கண்ணா, நீ கன்றால் விளவின் கனிவுகுத்தாய், கழையால் நிறையின் குலம் அழைத்தாய், குன்றால் மழையின் குலம் தடுத்தாய். நீ இந்த இடத்தை விட்டு சென்றால் எனக்கு அதுவே போதும் என்றான் கண்ணபெருமான். இந்த கர்ணன், நீ கன்றால் விளவின் கனிவுகுத்தாய், கழையால் நிறையின் குலம் அழைத்தாய், குன்றால் மழையின் குலம் தடுத்தாய், நீ இங்கிருந்து சென்றால் போதும், போ, கெட் அவுட்னு சொல்லலை, அவ்வளோதான். கண்ணபெருமான் வந்து விட்டார். சரி, இவனிடத்திலே சகோதர பாசத்தால் இவனை வீழ்த்த முடியாது, தாய் பாசத்தால் வீழ்த்தலாம் அல்லவா?
தாயினுடைய கண்ணீரை கண்டு உருகாத மகன் உண்டா? அப்படி உருகாதவன் மகன் என்று சொல்வது உண்டா? எப்பேற்பட்டவனும் கூட வீட்டில் அப்பனை எதிர்த்து பேசுவான். மிஸ்டர் சௌத்ரி அப்படின்னுவான். எஸ் மிஸ்டர் ஜெகன் அவர் சொல்லுவார். ஆனா தாயே, அம்மா நீ அம்மா கவலைப்படுற, நீ அம்மா கவலைப்படுற, நீ என்னோட வந்துருமா. என்னன்னு கேட்டா, அப்பன் காலம் முழுவதும் கோபங்காட்டியே அன்பு காட்டியவன். காரணம், பிள்ளையினுடைய எதிர்காலம் தான் எனக்கு முக்கியமே தவிர நான் காட்டுகிற செல்லம் எனக்கு முக்கியமில்லை என்று சொல்லி அப்படியே வெறுப்பது போலவே நடித்து மகனுக்காகவே காலம் முழுவதும் பாடுபட்ட ஒரு உத்தம தியாகி ஒவ்வொரு அப்பனும் இல்லையா? ஆனால் அந்த அப்பனை எல்லா பிள்ளைகளும் இன்றைக்கு வில்லனாகத்தானே நினைக்கிறான். நான் சீக்கிரம் போலன்னா கோபால் என்னை திட்டுவான்டா. யார்ரா கோபால்? எங்கள் அப்பன்தான்டா. அப்பனே பேர் சொல்லி கூப்பிட்றோம். அந்த அளவுக்கு இன்னைக்கு பிள்ளைகள்லாம் மாறிட்டாங்க. ஆனால் அம்மான்னா மட்டும் மாறவே மாட்டாங்க. அம்மான்னா அதுக்கு உண்மையிலேயே அது ஒரு பெரிய இதுதான். பத்து மாதம் சுமந்தோம், அவருடைய ரத்தத்தை பாலாக குடித்தோம், அந்த பாச உணர்வு. அதனால்தான் தெய்வ வரிசையில் முதலாவது யாரை சொல்லுகிறோம்? தாய் மாதா, ரெண்டாவது பிதா, மூணாவது குரு, நாலாவது தான் தெய்வம். அது நாலாவது. ஆகவே தாயை காட்டினால் தாய் பாசத்தினால் கர்ணனை வீழ்த்தலாம் என்று கருதிய கண்ணபெருமான் குந்தியினிடத்திலே ரகசியத்தை எல்லாம் சொல்லுகிறான். குந்திக்கு ஆச்சரியம், எவ்வளவு நாள் சொல்லாமல் இப்போது வந்து சொல்லுகிறாய். சரி, அதற்கெல்லாம் இப்போது நேரமில்லை, நேராக நீ கர்ணனிடத்திலே சென்று பாண்டவர்கள் பார் வந்து விடுமாறு செல்லு. வருவான் என்று நான் சொல்ல மாட்டேன், வருவான் என்று நான் சொல்ல மாட்டேன், நிச்சயம் வரமாட்டான். பின் எதற்காக என்னை அனுப்புகிறாய்? எதற்காகவா அனுப்புகிறேன்? அவன் வரமாட்டான் என்று தெரிந்தே தான் அனுப்புகிறேன். அவன் வரமாட்டான், ஆனாலும் மகனே நீ வராவிட்டால் எனக்கு இரண்டு வரங்களையாவது தாய் என்று கேள். ஒரு வரத்தினால் நாகாஸ்திரத்தை அர்ஜுனன் மீது ஒரு முறைக்கு மேல் மறுமுறை விடக்கூடாது என்பதை வரமாக வாங்கி வா. இரண்டாவது, அர்ஜுனனை தவிர பஞ்சபாண்டவர்கள் எஞ்சி இருக்கிற மற்ற நால்வர், தருமன், பீமன், நகுலன், சகாதேவன், இந்த நான்கு பேரையும் அவருடைய உயிருக்கு எந்த விதமான கெடுதலையும் செய்ய மாட்டேன் என்ற இரண்டாவது வரத்தையும் வாங்கி வா போ. கண்ணன் அனுப்பினால் குந்தி போனாள். குந்தி செல்லுகிறாள், கர்ணனை சந்திக்கிறாள், நடந்ததையெல்லாம் சொல்லுகிறாள். கர்ணன் நம்பவில்லை.
காரணம் என்ன என்று கேட்டால், குந்தி தேவி கர்ணனை ஆற்றோடு அனுப்பிய காலகட்டத்தில் தன்னுடைய விலை உயர்ந்த ஒரு புடவையையும் வைத்து அனுப்பினாள். அந்த புடவையை பாதுகாத்து வந்த கர்ண பெருமா அந்த கர்ணன் என்ன செய்கிறான்? எத்தனையோ பேர் நான் தான் உன் தாய், நான் தான் உன் தாய் என்று சொல்லி வந்தார்கள். வந்தவர்கள் மீது அந்த புடவையை போர்த்திய போது அவர்கள் அதனுடைய எரிச்சல் தாங்க முடியாமல் கதறிக்கொண்டு ஓடினார்கள். பொய்த்தாயர். அந்த ஆடையை கொண்டு வந்து குந்தியின் மீது போர்த்துகிறான். குந்தி அசையாமல் நிற்பதைக் கண்டு தாய் என்பதை புணர்ந்து கொண்டு, என்னுடைய பெற்ற தாயை நான் கண்டால் நான் என்ன செய்வேன் தெரியுமா என்று சொல்லி ஒவ்வொரு கணமும் பெற்ற தாயை நிந்தித்து வந்த அந்த கர்ணன் இப்பொழுது தாயை நேரிலே பார்த்தவுடன், அதுவும் ராஜமாதா குந்தி, பஞ்ச பாண்டவர்களின் தாயாகிய குந்தி என்னைத்தான் முதல் மகனாக, மூத்த மகனாக, தலைமகனாக பெற்றெடுத்தாள் என்பதை உணர்ந்து கொண்ட கர்ணன் என்ன செய்கிறான்? தாயே, இப்பொழுதுதான் என் மீது உங்களுக்கு பாசம் வந்ததா? சரி, என்ன வேண்டும்? நீ பாண்டவர்கள் பக்கம் வந்துவிட வேண்டும். என்ன சொன்னாய்? பாண்டவர்கள் பால் வந்துவிட வேண்டும். துரியோதனனை விட்டுவிட்டு பாண்டவர்கள் பால் வந்துவிடு. ஐந்து தம்பியரும் நீ காலால் இட்ட கட்டளையை தலையால் செய்து முடிப்பார்கள். கர்ணா, நீ காலால் இட்ட கட்டளையை அவர்கள் தலையால் செய்து முடிப்பார்கள். அம்மா, இது நியாயமா? இது தர்மமா? இது அறமா? இது அடுக்குமா? என் மீது அன்பில்லாமலோ அல்லது உலகத்தினுடைய பழிக்கு நாணப்பட்டோ என்னை நீங்கள் பெற்றெடுத்த அன்றைக்கே ஆற்றிலே விட்டு விட்டீர்கள். பெற்றெடுத்த மாதா என்னை கைவிட்டு விட்டாள். நான் பிறக்க காரணமாக இருந்ததோடு சரி, சூரிய பகவானும் என்னை தந்தையார் கைவிட்டு விட்டார். மாதா, பிதா, குரு. குருவாவது எனக்கு நன்மை செய்தாரா என்று கேட்டால், கர்ணா, பொய் சொல்லி என்னிடத்திலே நீ அஸ்திரக்கலையை பயில வந்திருக்கிறாய். ஆகவே நீ பொய் சொல்லி கற்ற காரணத்தினால் யுத்த களத்திலே தக்க சமயத்திலே யுத்த கலையில் நான் சொல்லிக் கொடுத்த மந்திரங்கள் எல்லாம் உனக்கு மறந்து போயிருக்கும் போ என்று குருநாதரும் என்னை சபித்து கைவிட்டு விட்டார். மாதா கைவிட்டாள், பிதா கைவிட்டான், குருநாதரும் கைவிட்டார். தெய்வமாவது என்னை காப்பாற்றியதா? அதுவும் கவச குண்டலத்தை மாறு வேடத்திலே வந்து வாங்கி கொண்டு போய்விட்டது. இப்படி மாதா, பிதா, குரு, தெய்வம் என்ற நான்கு பேரும் என்னை கைவிட்ட சூழலில் என்னை ஆதரித்தவன் துரியோதனன். துரியோதனன். அம்மா, எனக்கு துரியோதனன் உலக மக்களுக்கெல்லாம் எப்படியோ எனக்கு தெரியாது. ஆனால் என்னை பொறுத்தவரையிலும் அவன் மனித வடிவிலே வாழுகின்ற தெய்வம் அம்மா, தெய்வம். அம்மா, நானும் துரியோதனனும் துரிய நானும் துரியோதனுடைய மனைவி பானுமதியும் ஒரு நாள் சொக்கட்டான் ஆடிக்கொண்டிருந்தோம்.
அரண்மனை வாசலுக்கு முதுகை காட்டியவாறு நான் உட்கார்ந்திருக்கிறேன். அரண்மனை வாசலை பார்த்தவாறு துரியோதனன் மனைவி உட்கார்ந்தவன் என் எதிரிலே நாங்கள் இருவரும் சொக்கட்டான் ஆடிக்கொண்டிருக்கிறோம். துரியோதனன் அப்பொழுது வந்திருக்கிறான், அது எனக்கு தெரியவில்லை தாயே. கணவன் வருகிறார் என்கிற எண்ணத்தினால் துரியோதனுடைய மனைவி அங்கிருந்து எழ ஆரம்பித்தாள். எங்கே தோற்பதனால் எழுந்து ஓடுகிறாயா என்று சொல்லி அவருடைய கையை பற்ற நான் பார்த்தேன். அவள் சற்று நகர்ந்து கொண்ட காரணத்தினால் என் தவ கை தவறி போய் அவள் இடுப்பிலே இருந்த மணிமேகலை என் கைப்பட்டு அது அருந்து கீழே விழுந்தது. விழுந்து சிதறிய முத்துக்களை அவள் பார்த்து அதிர்ந்து போய் நிற்கிறாள். அப்போதுதான் நான் திரும்பி பார்த்தேன், துரியோதனன் வந்திருக்கிறான். தாயே, துரியோதனன் வந்திருக்கிறான். தன்னுடைய மனைவியினுடைய இடையிலே இருக்கிற மணிமேகலை பிடித்து ஒருவன் இருக்கிறான், அது அருந்து தரையிலே சிதறுகின்றன என்று சொன்னால் வேறொருவனாக இருந்தால் நண்பன் என்று பார்த்திருப்பானா? தலையை உடனே கொய்திருப்பான். ஆனால் என்னுடைய நண்பன் மனித தெய்வம் அம்மா, தெய்வம். சிதறிய முத்துக்களை எடுக்கவோ கோக்கவோ என்று கேட்டான். தாயே, மடந்தை பொன் திருமேகலை மணிமுகவே மாசரத் திகழும் ஏகாந்த இடந்தனில் புரிந்தே யான் அயர்ந்திருப்ப சிதறிய முத்துக்களை எடுக்கவோ கோக்கவோ என்றான். திடம்படுத்திடவே செருமுனை சென்று துரியோதனனுக்காக ராஜராஜனுக்காக செஞ்சோற்று கடன் கழிப்பதுவே எனக்கு புகழும் கர்மமும் தருமமும் என்றான். அந்த துரியோதனனுக்காக போரிட்டு மாண்டு மடிவதே எனக்கு புகழை தரும், அதுவே நான் செய்ய வேண்டிய கருமம், அதுவே நான் செய்ய வேண்டிய தருமம். ஆகவே பாண்டவர்கள் பால் நான் வர இயலாது. வேறு விஷயம் உண்டா? அப்படியானால் எனக்கு இரண்டு வரங்களையாவது தர வேண்டும். வரமா? தாய் தந்தை யாரென்றே தெரியாத அனாதையாக வாழ்ந்து கிடந்த இவ்வளவு நாள் கழித்து வந்து கேட்கிற தாய்க்கு ஒரு மகன் என்ன தரக்கூடும்? கேளுங்கள் தாயே, என்ன வரம் வேண்டுமோ கேளுங்கள். ஒன்று, அர்ஜுனனை ஒரு முறைதான் நீ நாகக்கணை ஏவ வேண்டும், மறுமுறை அவன் மீது நாகக்கணை ஏவ வேண்டாம். தாயே, அர்ஜுனனை கொல்லுவதற்காகவே எனக்கு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் சிறிது சிறிதாக நஞ்சை என் உள்ளத்திலே கலந்து விஷ ஊசியை ஏற்றி என்னை வளர்த்து வந்து கொண்டிருக்கிறான் துரியோதனன். அந்த அர்ஜுனனை நான் கொல்லவில்லை என்று சொன்னால் அது அடுக்குமா? நான் செஞ்சோற்று கடன் கழித்ததாக அது பொருள்படுமா? ஆகவே தாயே, உனக்கு எப்பொழுதும் பிள்ளைகள் ஐந்து பேர் என்பதை நீ மறவாதே. அர்ஜுனன் உயிரோடு இருந்தால் நான் மாண்டு போவேன், நான் மாண்டு போனால் அர்ஜுனன் உயிரோடு இருப்பான். எப்பொழுதும் உனக்கு ஐந்து பிள்ளைகள் என்கிற எண்ணிக்கை குறையவே குறையாது தாயே. ஆகவே நீங்கள் சொன்னது போல ஒரு முறைக்கு மறுமுறை நான் நாகக்கணையை விடமாட்டேன். நீங்கள் வரத்தை கேட்காமல் போயிருந்தாலும் நான் அவ்வாறு தான் செய்திருப்பேன். ஏனென்றால் சுத்தமான வீரன், ஆண்மைமிக்க வீரன் ஒரு முறைக்கு மேல் மறுமுறை ஒரு கணையை மீண்டும் செலுத்த மாட்டான். தாயே, இரண்டாவது வரம், அர்ஜுனை தவிர நீ மற்ற நால்வருடைய உயிருக்கும் நீ யமனாக ஆகக்கூடாது. தாயே, வீரன் தனக்கு இணையான சுத்த வீரனோடு தான் மோதுவானே தவிர அந்த வீரனுக்கும் சற்று குறைவான வீரத்துடைய மற்றவர்களோடு மோத மாட்டான். எனக்கு என்னை பொறுத்தவரையிலும் தருமனோ பீமனோ நகுலனோ சகாதேவனோ அர்ஜுனனுக்கு இணையான வீரர்களே அல்ல. ஆகவே அவர்களை நீ சொல்லாமல் போயிருந்தாலும், வரம் கேளாமல் போயிருந்தாலும் கூட அந்த நால்வரையும் நான் இணையான வீரர்களாக கருதி அவர்களோடு நான் போரிட்டு அவர்களை உயிரை கொன்றிருக்க மாட்டேன். ஆகவே இரண்டு வரங்களையும் தந்தேன் என்றான். சரி, போய் வருகிறேன் மகனே என்று சொல்லி குந்தி புறப்படுகிறாள். கர்ணன் கேட்டான், அம்மா, இவ்வளவு நாள் கழித்து வருகிற ஒரு தாய்க்கே தன்னுடைய மகனிடத்திலே இரண்டு வரம் கேட்க வேண்டும் என்ற ஆசை தோன்றுகிறது என்றால், இவ்வளவு காலமும் பார்க்காத தாயை கண்ணெதிரே பார்க்கின்ற மகனுக்கும் இரண்டு வரம் கேட்க வேண்டும் என்று தோன்றாதா தாயே? கர்ணா, இந்த பாவி உனக்கு என்னப்பா நான் வரத்தை தர முடியும்? தர முடியும், தர முடியும், கேளப்பா. முதலாவது வரம், போர் முடிவடைகிற வரையிலும் நான் தான் பாண்டவர்களின் மூத்தவன் என்று நீ பாண்டவர்களுக்கு சொல்லக்கூடாது. ஏன் சொன்னால் பாண்டவர்கள் ராஜ்யத்தை எனக்கு தந்து விடுவார்கள். தந்தால் நான் என்ன செய்வேன்? அதற்கு துரியோதனனுக்கு தந்து விடுவேன். நான் எனக்கு அங்க தேசத்தை பிச்சையிட்ட அந்த துரியோதனனுக்கு வெற்றிக்கனியை நான் பிச்சையிட விரும்பவில்லை. அவனுக்கு வெற்றியின் மூலம் தான் நான் தேடித்தர விரும்புகிறேனே தவிர தானத்தின் மூலமாக என் துரியோதனன் வெற்றி பெறுவதை நான் விரும்பவில்லை. ஆகவே பாண்டவர்களுக்கு நான் அண்ணன் என்கிற ரகசியம் தெரிய வேண்டாம். ரெண்டாவது, அம்மா, போர்க்களத்தில் நான் அர்ஜுனனை வெல்லுவேன், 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 நிச்சயம் வெல்லுவேன். ஒருவேளை ஒருவேளை வெல்ல முடியாமல் போய்விட்டால் நான் கொல்லப்படுவேன். கர்ணா, அம்மா, விதி வகுத்த வழியை யாராலம்மா தடுக்க முடியும்? ஆகவே நான் முன்பு சொன்னதை தான் மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். ஒன்று, நான் மாழ்வேன், இல்லாவிட்டால் அர்ஜுனன் மாழ்வான். எப்படி மாண்டாலும் உனக்கு புதல்வர்கள் ஐவர் என்பது நிச்சயமாக உண்டு. ஆகவே வருகிற போரிலே நான் அர்ஜுனனை வெல்லுவேன். வெல்ல முடியாமல் போனால் நான் மாழுவேன். அவ்வாறு மாண்டு போனால் அப்போது நீ வந்து உலகோர் அறிய என்னுடைய தலையை உன்னுடைய மடி மீது கிடத்தி மகனே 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 என்று நீ அழுது புலம்ப வேண்டும்.
பிறப்பு ரகசியம் தெரியாத, யாரென்றே தெரியாத அனாதை என்று பழித்த இந்த உலகத்துக்கு நான் குந்தியின் வயிற்றிலே உதித்த மகன் என்ற ரகசியம் உலகோர் தெரிய வேண்டும். ஆகவே அந்த இரண்டாவது வரத்தை தர வேண்டும், நீங்கள் போகலாம் என்றான். கண்ணபெருமான் தூது முடிந்து வெற்றிகரமாக ஊருக்கு திரும்புகிறார். பாண்டவர்கள் இருக்கின்ற இடத்துக்கு திரும்புகிறார். ஒன்றல்ல இரண்டல்ல, ஒரு கல்லில் இரண்டு மாங்காய் அடித்தவர்களை பார்த்திருக்கிறோம். ஒரே கல்லிலே மூன்று மாங்காய் அடித்ததை நாம் பாரதத்தில் தான் பார்க்கிறோம். முதல் மாங்காய் விதுரருடைய வில், இரண்டாவது மாங்காய் அசுவத்து மீது உண்டான அவநம்பிக்கை, மூன்றாவது காய் எது என்று கேட்டால் கர்ணனிடத்திலே நாகக்கணையை ஒரு முறைக்கு மேல் மறுமுறை விடக்கூடாது என்கிற வரம். இந்த வரங்களோடு சென்ற கண்ணபெருமான் அடுத்து என்ன திருவிளையாடல் செய்தார்? நான் சொல்ல வந்ததில் கால் பாகத்தை தான் சொல்லி முடித்திருக்கிறேன். அங்கே என்னவென்றால் இந்த கடிகாரம் இன்றைக்கு வேகமாக ஓடுகிறது. இன்றைக்கு பார்த்து மிக வேகமாக ஓடுகிறது. பார்த்தால் மணி எட்டரையாகி விட்டிருக்கிறது. ஆட்டோமேட்டரில் தான் சூடு வைக்கிறார்கள். இங்கு யாராவது சூடு வைத்தார்களா என்றே எனக்கு தெரியவில்லை. ஆனாலும் இந்த அரை மணி நேரத்திற்குள்ளாக எவ்வளவு விரைவாக சுருக்கமாக விஸ்தாரமாக சொல்ல முடியுமோ நான் சொல்ல விழைகிறேன். கண்ணபெருமான் நடத்திய திருவிளையாடல்களில் பாண்டவர்கள் என்கிற மிகப்பெரிய விருட்சத்தினுடைய ஆணிவேர் யார் தெரியுமா? பாண்டவர்கள் என்கிற விருட்சத்தினுடைய ஆணிவேர் யார் தெரியுமா? அர்ஜுனன். அவன்தான் ஆணிவேர். அர்ஜுனன் வீழ்ந்தால் மற்ற அனைவரும் வீழ்வது நிச்சயம். அந்த அர்ஜுனனுடைய உயிரை ஒரு முறை அல்ல, மூன்று முறை காப்பாற்றி இருக்கிறார் கண்ணபெருமான். ஏங்க நாகாஸ்திரம் ஒண்ணுத்து தானே காப்பாத்தினார் நீங்க நினைக்கலாம். அந்த மூன்றையும் சொல்லுவதற்கு தான் நான் ஆசைப்படுகிறேன். அதற்கு முன்னதாக போர் உறுதியாகிவிட்டது. எதை செஞ்சாலும் நல்ல நாளில் செய்யணுமில்ல. அதனால் என்ன செய்தார் துரியோதனன்? என்ன செஞ்சான்? நேராக பீஷ்மர்கிட்ட போனான். தாத்தா வாப்பா, என்னை மதிச்சு வந்து என்கிட்ட பேசணும்னு என்னைக்காவது தோணி இருக்கே, என்னப்பா விஷயம்? பாரத போர் மூண்டு விட்டது, நாம் எந்த நாளிலே தொடங்க வேண்டும்? அதற்கு நல்ல நாள் குறித்து களப்பலி கொடுக்க வேண்டும். ஆகவே அதற்கு நல்ல நாள் யார் சொல்லுவார்கள் என்று கேட்டான். பீஷ்மர் இருக்கிறார் பாரு, அநியாயத்துக்கு நல்லவர், அநியாயத்துக்கு நல்லவர். பாண்டவர்கள் எங்க இருக்காங்கன்னு துரியோதனை தேடி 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 அலையிறான். பாண்டவர்கள் எங்க இருக்காங்களோ அந்த நாடு சுபிட்சமா இருக்குண்டா முட்டாளேன்னு சொன்ன உடனே விராட நாடுன்னு தெரிஞ்சுக்கிட்டான் துரியோதனன். மாடுபிடி சண்டை நடக்குது இல்லையா? காட்டி இந்த பீஷ்மரை மாதிரி ஒரு ஆசாமியை நான் பார்த்ததே இல்லை பாரதத்தில். அவர் சொல்றாரு, சகாதேவன் தான் இதை சொல்லுவதற்கு வல்லவன், சகாதேவன் தான் இதை சொல்லுவதற்கு வல்லவன்.
அவனிடம் போ. ரெண்டாவது, களபலி பாண்டவர்கள் தரப்பிலே இரண்டு மாவீரர்கள் இருக்கிறார்கள், பாண்டவர்கள் அல்ல அவர்கள். இரண்டு மாவீரர்களில் ஒருவன் அர்ஜுனுடைய மகன் அரவான். ஒரு பகல் பொழுதுக்குள்ளாகவே பதினோரு அக்ரோணி சேனையையும் ஒரே நாளில் நிர்மூலமாக்க வல்லவன் அரவான். அந்த அரவானை களப்பலி கொடுக்க வேண்டும் என்று அவனிடத்தில் நீ பணிந்து நயந்து வேண்டினால் அவன் தன்னையே களப்பலி தருவதற்கு சம்மதிப்பான். ஆகவே நல்ல நாள் பார்த்து அரவானிடத்திலே களப்பலியாக வருமாறு அவனிடத்திலே சம்மதம் பெற்று வா போ. துரியோதனன் போனான். சகாதேவனை சந்தித்தான். விளக்கமாக சொன்ன நேரமில்லை. சகாதேவன் தொழில் தர்மத்தை பார்ப்பவன். தொழில் தர்மம்னா என்ன? தன் தொழிலுக்கு எது தர்மமோ அதை நெறிப்பெறாமல் சத்திய வழியிலே நடப்பதுதான் தொழில் தர்மம். இன்றைக்கு மணமகனுடைய ஜாதகத்துக்கு ஏற்ப மணமகனுடைய ஜாதகத்தை வளைத்து எழுதுகிற ஒரு கலை பரவி வருவதாக நான் கேள்விப்பட்டேன். அது உண்மையா பொய்யா எனக்கு தெரியவில்லை. உண்டா உண்மையா? அது நடக்குது, இன்னைக்கு அது நடக்குது. அப்ப ஜோதிட சாஸ்திரத்துக்கே துரோகம் செய்கிறார் அந்த ஜோதிடர் என்பது பொருளாகிறது. யாரோ எனக்கு தெரியாது, வதந்தி இப்படி இருக்கேன்னு கேள்விப்படுறேன். தொழில் தர்மம் ஜாதக ரீதிப்படியாக நீ அமாவாசை என்று களப்பலி கொடுத்தால் வெற்றி உனக்கு நிச்சயம் என்று துரியோதனனுக்கு சொன்ன உடனே துரியோதனன் மனசுல மகிழ்ச்சியோடு புறப்படுகிறான். உடனே பஞ்சபாண்டவர்கள் சகாதேவனிடத்தில் கேட்டார்கள், என்ன நம்ம எதிரி இங்கே வந்து போகிறான், என்ன கேட்டான், நீ என்ன சொன்னாய்? களப்பலி கொடுக்க எந்த நாள் நல்லது என்று கேட்டான். நீ தேதியை மாற்றி சொன்னாயா என்று பீமன் ஆத்திரத்தோடு கேட்கிறான். இல்லை, சரியான தேதியை சொன்ன உடனே நீ ஒரு முட்டாள் என்றான். என்ன சொன்னாய்? அமாவாசை என்று மிகச் சிறந்த நாள் என்று நான் சொன்னேன். கண்ண பரமாத்மா பார்க்கிறார், இப்படி நீங்கள் ஏதாவது அசட்டுத்தனமாக செய்ய வேண்டியது, கடைசியிலே என்னை வந்து உயிரெடுக்க வேண்டியது, பார்த்துக் கொள்கிறேன். நேராக க அரவானிடத்தில் போனான். போய் அவங்ககிட்ட நடித்தான். நீ எங்களை காக்காவிட்டால் கௌரவர்களாகிய நாங்கள் நூறு பேரும் அழிந்து போய்விடுவோம் அரவானே, நீ எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும், உதவி செய்வதாக எனக்கு நீ சத்தியம் செய் என்று சொன்னவுடனே, யாராக இருந்தாலும் சரண் என்று வந்து காலிலே விழுந்து விட்டால் அவர்களை தாங்குவது கர்மம் என்பது தர்ம நெறி சொல்லுகிறது. ஆகவே களப்பலியாக தன்னை தருவதற்காக துரியோதனன் கேட்டபோது மகிழ்ச்சியோடு ஒப்புக்கொள்ளுகிறான் அரவான். இந்த துரியோதனை கண்ண பெருமானுக்கே வேலை வைக்கிறான். நீ படைக்கலன்களை தொடக்கூடாதுன்னு முதல்ல ஒரு வரம் கேட்டு அவரை ஒரு நிர்கதியாக்கினான். இப்போ அமாவாசை அரவான். இப்ப கண்ணபெருமான் என்ன செய்கிறார்? அமாவாசை அன்னைக்கு களப்பலி கொடுக்கணும், அவ்வளவுதானே, அதுக்கே நீங்க வீணா கஷ்டப்படுறீங்க இல்லை? அமாவாசை என்று அவன் களப்பலி கொடுத்து விட்டால் வெற்றி அவன் வசமாகி விடுமே.
நீங்கள் தானே சகாதேவன் தானே உங்க தம்பி தானே சொன்னான், அவன் தேதி மாற்றி சொல்லியிருக்கலாம் இல்லையா? அவன் சரியான தேதி சொல்லிட்டான். அவன் தொழில் தர்மத்தோடு நடந்து கொண்டான். ஆசிரிய தொழில் தர்மத்தோடு துரோணாச்சாரியார் தன்னை கொல்ல பிறந்தவன் என்று நன்றாக தெரிந்திருந்தும் கூட திரௌபதியினுடைய உடன் பிறந்தவனாகிய திஷ்டத்துய்மனுக்கு அஸ்திரக்கலை சொல்லிக் கொடுத்தார் அல்லவா? தொழில் தர்மம். எதிரியினுடைய அவன் என்னை கொல்ல பிறந்தவன் என்று தெரிந்தும் கூட அவனுக்கு அஸ்திரக்கலை சொல்லிக் கொடுக்கிறார். தொழில் தர்மம். தன்னுடைய மகன் நாட்டுக்கு துரோகம் செய்கிறான் என்று தெரிந்து கூட தங்கப்பதக்கத்தில் ஒரு போலீஸ் அதிகாரி தன்னுடைய மகனை சுட்டுக் கொல்லுகிறார். ஒரே மகன் சுட்டுக் கொல்லுகிறார். இன்றைக்கு அதுபோல நீதிக்காக மனுநீதி சோழன் தன்னுடைய மகனையே தேர்காலிலே இட்டுக் கொள்ளுகிறான். அவனுடைய தொழில் தர்மம். அதே போல ஆசிரியருடைய தொழில் தர்மம், காவலருடைய தொழில் தர்மம், தாசில்தாருடைய தொழில் தர்மம், கிராம நிர்வாக அதிகாரியுடைய தொழில் தர்மம், கலெக்டருடைய தொழில் தர்மம், அமைச்சருடைய தொழில் தர்மம், முதலமைச்சருடைய தொழில் தர்மம், பிரதம மந்திரியுடைய தொழில் தர்மம் என்று அவரவர் தங்கள் தொழில் தர்மத்துக்கு பயந்து வாழ ஆரம்பித்து விட்டால் இந்தியா உடனே வல்லரசாக ஆகிவிடுமே. தொழில் தர்மத்தை இன்றைக்கு யார் பார்க்கிறார்கள்? தொழில் தர்மத்தை யார் பார்க்கிறார்கள்? பாரதம் இன்றைக்கும் நமக்கு தேவைப்படுவதனுடைய காரணம் இதுவே. அது தொழில் தர்மத்தை போதிக்கிறது. சகாதேவன் எதிரியாக இருந்தாலும் கூட அவனுக்கு நல்ல நாள் குறித்து கொடுக்கிறானே, அந்த தொழில் தர்மப்படி இன்றைக்கு ஒரு ஆசிரியர் நடந்து கொண்டால் மாணவர்கள் எல்லோருமே எல்லா மாவட்டத்திலுமே நூற்றுக்கு நூறு தேர்ச்சி பெறுவார்களே. இல்லையே.